தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் நடுவண் அரசின் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து SDPI கட்சியினர் சட்ட நகலெரிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் தடுக்க முயன்றபோது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதேபோல் தென்காசியில் நடைபெற்ற போராட்டத்திலும் வக்ஃபு திருத்த சட்ட நகலை SDPI கட்சியினர் தீயிட்டு கொளுத்தினர். புதுக்கோட்டை சட்ட நகலை கிழித்து அக்கட்சியினர் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். திருவள்ளூர் அருகே பிஞ்சிவாக்கத்தில் கொத்தடிமைகளாக இருந்து மீட்கப்பட்ட இருளர் இன மக்களுக்காக உருவாக்கப்பட்ட செங்கல் சூளைகளை அதிகாரிகள் சிலர் முடக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவதாக புகார் எழுந்துள்ளது. இத்தகைய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்கள் கடம்பத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு மேளதாளங்களுடன் சென்று மனு அளித்தனர். பெண்களை குற்றச் செயல்களிலிருந்து பாதுகாக்கும் வகையில் நவீன கைக்கடிகாரம் ஒன்றை மதுரவாயலில் இயங்கும் தனியார் பல்கலைக்கழக மாணவர்கள் வடிவமைத்துள்ளனர். இதனை கட்டிக்கொண்டு செல்லும் பெண்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் எதிரிகள் மீது 5 கிலோவாட் மின்சாரம் பாய்ந்து நிலை குலையச் செய்துவிடும். அத்துடன் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் பெண்ணிருக்கும் இருப்பிட தகவலை காவல்துறையினர் மற்றும் பெற்றோருக்கு அனுப்பிவிடும். திருவண்ணாமலை மாவட்டம் நல்லவன்பாளையம் பகுதியில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் புதிய கட்டிடங்களை கட்டும் பணிக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அடிக்கல் நாட்டினார். அதே நேரத்தில் தங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு தேவையில்லை என்றும் தனி வீடுகள்தான் வேண்டும் என கூறி இலங்கை தமிழர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. வேலூர் மாவட்டம் அரியூரில் உள்ள தனியார் செவிலியர் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் விளக்கேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரோஹிணி தேவி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், சமுதாய சேவையை மனதில் கொண்டு செவிலியர் மாணவிகள் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நடுவண் அரசு கொண்டு வந்துள்ள புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்பது ராஜாஜி காலத்தில் கொண்டுவரப்பட்ட பழைய குலக்கல்வி திட்டத்தை நினைவுபடுத்துவது போல் உள்ளதாக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதை விரும்பாத ஒருவர் ஆளுநராக இருப்பது வேதனை அளிப்பதாகவும் அவர் கூறினார். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்டத்துக்கு செல்லும் பாதையில் ஒற்றை யானை உலாவரும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. தேயிலை தோட்டம் இயங்காததால் ஆள் நடமாட்டம் குறைந்து வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது.